Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். எஸ், நம்ம தலை தோனிக்கு பெரிய விசில் அடிங்க அப்படி சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய லெகசி தோனி. எஸ், இப்போ என்ன பேச போகிற? தமிழில் பார்த்துருப்பீங்களே, Sanju Samson. Yes, trading, retention, release எல்லாம் முடிஞ்சு போச்சு. Everything finish. ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்குது, மினி ஆக்ஷன் டிசம்பர் 16. அதில் யார் யார் எங்கே போக போகிறா? கிட்டத்தட்ட 77 ஸ்லாட் ஃப்ரீயாக இருக்குது. ஆல் 10 டீமும் சேர்த்து சொல்கிறேன். 177 பேர் என்னமோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நேம். அது போக போக பார்ப்போம். இப்போ CSK ரீசெண்டாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில், பார்த்துருப்பீங்க சஞ்சு பற்றி. இவன் சொல்லி ட்ரேட் ரூமராக இருந்தது, மெட்டீரியலைஸ் ஆகி உண்மையாயிடுச்சு. 29 வயசாகுது சஞ்சு. ரைட், சஞ்சு சாம்சன் ரெக்கார்டை டக்குன்னு பார்த்துருவோம். IPL இது வரைக்கும் 177 மேட்ச் விளையாடிருக்காரு, 4704 ரன்னு, 3 100, 26 50. இவர் வந்ததுக்கப்புறம் CSK suddenly balance ஆன மாதிரி தெரியுது டீம். ஏன்னா இவரோட விக்கெட் கீப்பிங் ஸ்கில் ஆகட்டும், ஃப்யூச்சராக கேப்டனாக கூட அவர் ஆகலாம். சப்போஸ் இன்ஜுரி ஏதாவது யாருக்காவது படுத்துச்சுன்னா ஸோ மெனி ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது windows. And attacking opening batsman ரொம்ப தேவை. ஏன்னா டெவன் கான்வே இவங்களாம் ஒரே மாதிரி இன்னும் 122, 112 இந்த மாதிரி ஸ்ட்ரைக் எல்லாம் வேலைக்கு ஆகாது. 175, 180 வேணும். அதெல்லாம் சஞ்சு மாஸ்டர். சஞ்சு வந்ததுக்கப்புறம் எப்படி ஆயிடுச்சு? சஞ்சு, மாத்ரே, ருத்ராஜ், பிரேவிஸ், டூபே டாப் 5 ஸ்ட்ராங்காக தெரியுது. 6, 7 அதான் வேகன்சி அவைலபிள், ஸ்லாட் அவைலபிள். ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர், ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர். பாப்பா யார் எடுக்க போகிறாங்க அந்த இடத்துல யார் வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். Number 6 and 7. 6 fast bowling allrounder, 7 spin ஆல்ரவுண்டரும். So பார்ப்போம் யார் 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 எடுக்கிறாங்கன்னு. அப்வியஸ்லி MS Dhoni, அப்புறம் ஜெமி ஓவர்டன், நூர், கலீல். ஸோ இதுதான் மோஸ்ட் ப்ராப்ளி இருக்க போகுது 11. இப்போ இம்பாக்ட் பிளேயராக யார் வராங்கன்னு அப்புறம் பார்க்கலாம். ரைட், இப்போது சோஷியல் மீடியா ஒரு போஸ்ட் வந்ததுக்கப்புறம் பயங்கர பில்டப்போடு தான் வந்தது. அண்ட் ஒரு போஸ்ட் வந்து பாசல் ஜோசப்பில் ஆக்டர், பிரமாதமான ஆக்டர், அவர் ஃபோனில் பேசி கட் அவுட் வை அப்படின்ற மாதிரி. பொதுவாகவே கேரளாவில் தமிழ் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அஜித், விஜய்க்கும் பெரிய பெரிய கட் அவுட்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வச்சுருக்காங்க பேருக்கு இவருக்கும் நம்ம சஞ்சு சாம்சனுக்கும். ரைட், அப்படி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லுவோம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் வந்து நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதே இல்லை. 5000 வியூ போனால் $1 அதை வச்சு என்ன பண்ணுறது? ரைட், மிஸ்டர் வேஸ்ட் ஃபெலோ 40 ரூபா கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். Thank you so much waste fellow. என்னை பொறுத்தவரை ஒரு useful fellow. Yes friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன். ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை அங்கே சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேரை ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. சஞ்சு சாம்சன் அவர் என்ன சொன்னார்னு இங்கிலீஷில் கடன்னு சொல்லிட்டு அதை அப்படியே தமிழில் சொல்லிடுறேன். சொன்னார், I been waiting for this day. I am very fortunate that I am going to wear the yellow jersey. I was always in dark colours, black, blue, brown. But yellow definitely I think it is a good feeling. Never thought how I will feel after wearing CSK jersey அப்படின்ட்டார். ஆமாம், கூட தமிழ்லையும் சொன்னார், ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன்னு. A different energy wearing that yellow jersey. I felt like a champion. I felt like okay, wow அப்படின்னு இருக்கார். யா, நம்பர் 11 கொடுத்துருக்காங்க டிஷர்ட்டு சஞ்சு சாம்சனுக்கு. அந்த மஞ்சள் கலர் போட்டோன்னே ஒரு கெத்து வந்துருச்சு.
அண்ட் என்ன சொன்னார்னா, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி இந்த நாட்களுக்கு. அண்ட் நான் ரொம்ப ஹாப்பி, சந்தோஷப்படுறேன், lucky also. And yellow jersey போட போகிறேன். இப்போது எப்போதுமே டார்க் கலரில் தான் இருந்திருக்கேன், பிளாக் கலர், ப்ளூ, ப்ரௌன்லாம். பட் எல்லோ டெஃபினட்டாக அது எனக்கு வேறு வேறு மாதிரி ஃபீலிங் கொடுக்குது, ரொம்ப ஒரு சந்தோஷமான ஃபீலிங் கொடுக்குது, சந்தோஷமான ஃபீலிங் கொடுக்குது. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றைக்குமே நான் CSK Jersey போடுவேன்னு. பட் அது என்னோடய கனவு நினைவாயிடுச்சு. அண்ட் வேறு எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது, ஒரு புத்துணர்ச்சி வந்துருச்சு இந்த மஞ்சள் ஜெர்சி போட்டதுக்கப்புறம். நானே என்னை சாம்பியனாக உணர்றேன். நானே I felt like வா, ரொம்ப நல்லா இருக்கேன், இது நல்லா இருக்கேன்னு. மட்டும் ஒன்று ரெண்டு ஸ்கோர் பண்ணிட்டோம் ஸ்டார்டிங்கில். அப்புறம் பாருங்கள் அலம்பல் கிரவுண்டில் சேப்பாக்கல. Because யாராக இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு நாலேஜபிள் க்ரௌட்னா அது சென்னை க்ரௌட் தான். எந்த கேப்டன் ஃபாரின் கேப்டன்னே கேளுங்க, எல்லாமே சொல்லியிருப்பாங்க எந்த அளவுக்கு சென்னை க்ரௌட் is நாலேஜபிள்னு. ஒரு வாட்டி 1999இல் டெஸ்ட் மேட்ச் நடந்தது இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் சேப்பாக்கில். லாஸ்ட் ஃபோர்த் இன்னிங்ஸ் இந்தியா சேஸ் பண்ணுது. 240 என்னமோ வேணும்னு நினைக்கிறேன். சச்சின் டெண்டுல்கர் 138, இன்ஜுரி வேறு அவருக்கு, கருப்பு கலர் பட்டியெல்லாம் போட்டு விளையாண்டார் இடுப்பில். பட் அவர் அவுட் ஆனோன்னு 4 பேர் லைன் அவுட் ஆகிட்டாங்க வழக்கம் போல். 15-20 ரன்னில் ஜெயிச்சாங்க பாகிஸ்தானை. அத்தனை க்ரௌடை எழுந்திரிச்சு நின்று கை தட்டினாங்க அவங்களுக்கு. ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டுங்கிறது தான், வெல் பிளேடு அப்படின்ட்டுன்னு. அது எல்லா இதுலேயுமே அந்த வசீம் அக்ரமே இன்டர்வியூவில் சொல்லுவார், அந்த அளவுக்கு நாலேஜபிளாகவும் அவங்களை அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னு. ரைட், அதனால இப்போ CSK Sanju Samson வந்ததுக்கப்புறம் 21 எப்படி ஒரு 10 வருஷம் விளையாடலாம். விளையாடுவாரா இல்லையா அதை பற்றி இது வரைக்கும் எந்த இன்ஃபர்மேஷன் இல்லை. போக போக பார்ப்போம். இன்னும் ஆக்ஷன் நடந்து T20 world cup வேறு இருக்குது. வேர்ல்டு கப் முடிஞ்சிட்டு நடுவில் கொஞ்சம் தான் கேப்பு, அதுக்கப்புறம் தான் IPL start ஆகும். அதுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் வரும். அதுவும் இல்லாமல் 3 ஓவர்சீஸ் பிளேயர் இப்போ அவங்க ஆப்ஷனில் பேர் கொடுக்க முடியாது, பேன் ஆகிருக்காங்க. அது என்னன்னு கேட்பீங்க, அந்த வீடியோ எடுத்துகிட்டு நான் அப்புறம் வரேன், யார் அந்த 3 பேர், எதுக்காக அவங்க இல்லைன்றதை. ரைட், இப்போதைக்கு தான் நீங்கள் என்ன நினைக்கிறேன், இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா சனிக்கிழமை மேட்ச்சு, நாளைக்கு ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா. எத்தனை பேருக்கு அந்த ரிவ்யூ வேணும்னு கேளுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தா கேட்டால் அதை பற்றி பேசுவோம். இல்லைன்னா நான் மட்டும் பேசிகிட்டு இருக்கேன், யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. நானே போட்டு போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கு வீடியோவை. ரைட், பொறுமையாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? இந்த பேட்டிங் ஆர்டரு நடுவில் 6 and 7 யார் வருவா சொல்லுங்கள். சஞ்சு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க ஹோல் சீசன்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.